வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸி தைக்கிறதுக்கான ஃபேப்ரிக்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது இன்றைக்கி நீங்கள் பார்க்குற எல்லாமே வந்து நாலு நாலரை மீட்டருக்கு மேலே இருக்கிற மெட்டீரியல்ஸ் மட்டும்தான். ஸோ நாலு மீட்ரு நாலரை மீட்ரு வந்துடும். பாருங்கள், அந்த ஃபேப்ரிக்ஸ் ஃபுல்லாகவேவும் ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. ஜார்ஜெட்டில் பிரிண்ட்டு, வாவ், எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் ஃபுல்லாகவேவும் கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. அவங்க காமிக்கும் போதே உங்களுக்கு அது எவ்வளோ லென்த் இருக்குங்கிறது வந்து தெரிஞ்சிரும். ரொம்ப அழகாக இருக்குது கலர்ஸ் ஃபுல்லாகவேவும். பாருங்கள், எல்லாமே வாவ் கலெக்ஷனாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து நம்மளோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் இது. ஃபஸ்ட்டு கலர்ஸ் எல்லாம் பார்க்கலாமே. எல்லாமே சூப்பரான கலெக்ஷனாக தான் இருக்குது. கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நாலரை மீட்டருக்கு மேலே தான் இருக்குது. ஃபோர் அண்ட் ஆஃப் ப்ளஸ் தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப ரொம்ப நல்லாவே இருக்குது உங்களுக்கு. நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதில் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே நம்மகிட்ட வந்து அந்த ஒரு பிட்டோட காஸ்ட் வந்து நூற்றி இருபது ரூபா தான். நூற்றி இருபது ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். இன்னும் நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வந்து நம்ம வந்து வீடியோ கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை இந்த இதில் ஏதாவது கலர்ஸ் பிடிச்சிருந்துச்சுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது உங்களுக்கு. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். நிறைய டிசைன்ஸ் அது கலர்ஸ் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் எப்பயுமே நம்ம தூரிகையில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் மட்டும்தான். வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு இந்த மீட்ரு கொடுத்துட்ருக்கோம். இந்த இந்த பிட் எல்லாமேவும். அப்படிங்கிறப்ப இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸே கிடையாது. நீங்கள் வேறு எங்கேயுமே பை பண்ண முடியாது இந்த ரேட்டுக்கு. இது நூற்றி இருபது ரூபா அப்படின்னா நம்ம அதுக்கு ஒரு கிரேப் லைனிங் போடுறப்ப வந்து ஒரு மீட்டர் நாற்பது ரூபா தான் வரும் அது. ஸோ அப்போ நம்மளோட இது வந்து இன்னும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே ஒரு சூப்பரான ஒரு சாரீ வந்து ஒரு மேக்ஸி வந்து நம்ம வேர் பண்ணுற மாதிரியும் இருக்கும். இப்போ can can டைப்பில் சாரீ வேர் பண்ணுறாங்கல்ல, நீங்கள் அப்படி கட்டுறதுக்குமே இது ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா ஈவன் மேக்ஸிக்கு மட்டும் கிடையாது, நம்ம அந்த can can டைப்பில் சாரீ கட்டுறாங்க இப்போது அப்படிங்கிறப்ப அதுக்கெல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குது. இன்னும் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஏன்னா எல்லாத்தையுமே காமிக்க முடியாது வீடியோஸில். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இதை மட்டும் காமிச்சிருக்கோம். இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த கலர் வேணும்னு சொல்லுங்கள். இல்லை இந்த டிசைன்ஸில் வேறு ஏதாவது இருந்தால் காமிங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்கள் வீடியோ கால் அட்டன் பண்ணுவோம். If you don't mind கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருக்கணும் நீங்கள் வீடியோ கால் பேசுகிறப்ப. ஏன்னா நீங்கள் கால் பண்ணுறப்ப கொஞ்சம் வேலையாக இருந்தோன்னா காமிக்க முடியாது. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் திருப்பி நாங்களே கூப்பிட்றோன்னு சொல்லிட்டா கட்டாயம் கூப்பிட்ருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. வாழ்க வளமுடன். நன்றி.